Welcome back to Tamil Display. Hello friends, இன்னைக்கு நம்ம விலங்குகளோட ரொம்ப காமெடியான ஃபன்னியான வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. புதுசாக சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இந்த வீடியோவில் இந்த வீட்டு கிச்சனில் அடுப்பு மேலேயே இந்த எலி ஏறி நிற்கிது. பல தடவை இந்த கிச்சனுக்கு வந்துட்டு போயிருக்கும் போல. அதனால இன்னைக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது கிடைக்குமான்னு பாத்திரத்தை எட்டி பார்த்துட்டு ரெண்டு காலில் நிற்கிது. திடீர்னு கிச்சன்ல இப்படி ஒரு எலியை பார்த்தவங்களோட ரியாக்ஷன் எப்படி இருந்திருக்கும் பாருங்க. சத்தமே இல்லாம இந்த வீடியோவை ஷூட் பண்ணியிருக்கிறாங்க. கிச்சன்ல ராத்திரி நேரத்துல தான் எலி உருட்டுறதெல்லாம் பார்த்துருப்போம். ஆனா இப்ப பாருங்க, பகல் நேரத்துல எலி வருது. கரெக்டா பாத்திரத்தை மூடி வைக்காம இருந்தா அவ்வளவுதான், எலி சாப்பிட்டா மிச்சத்தை தான் நம்ம சாப்பிட வேண்டியிருக்கும். அடுத்தது இந்த வீடியோல இவரு கையில பணத்தை வச்சு எண்ணிட்டு இருக்கிறாரு. பணம் எண்ணும் போது நமக்கு கையில கொஞ்சம் ஈரம் தேவைப்படும். நம்ம விரலை நாக்கால தொட்டுட்டு அப்படியே பணம் எண்ண ஆரம்பிப்போம். அப்போ ரொம்ப ஈஸியா இருக்கும். அதுக்காக இவரு இந்த மாடு கிட்ட தன்னோட விரலை நீட்டுறாரு. அந்த மாடும் புரிஞ்சுக்கிட்டு அந்த நாக்கால நக்குது பாருங்க. இப்போ பணம் எண்றது ரொம்ப ஈஸியா இருக்கும்ல. அந்த மாடும் அந்த இடத்த விட்டு போகாம பக்கத்துல நின்று அவருக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கு. மாட்டுக்கும் இவருக்கும் எவ்வளவு சேட்டை பாருங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல இந்த நாய்க்குட்டி ரொம்ப தைரியமா அந்த பூனைக்கு முன்னாடி வந்திருக்கு. பூனை உடனே முதுகு தூக்கி உடம்ப பெருசாக்கி காட்டவும் இந்த நாய்க்குட்டி அப்படியே விழுந்தடிச்சு ஓடி இருக்கு. ஒருவேளை ஃப்ரெண்ட் ஆகிறதுக்காக கூட பக்கத்துல வந்திருக்கலாம். பூனை பாருங்க, ஒரு அடி கூட அந்த இடத்த விட்டு நகரல. இங்க இந்த வீட்டு பூனை ரொம்ப புத்திசாலியா இருக்க போல. அழகா அந்த வீட்டு கதவை தட்டுது. நல்ல வெளியெல்லாம் போய் சுத்திட்டு வந்துட்டு கதவை தட்டி உள்ள இருக்கிறவங்களை கூப்பிடுறத பாருங்களேன். கதவை தட்டுனா திறப்பாங்க அப்படின்னு கூட தெரிஞ்சிருக்கு. இந்த வீட்டுல இந்த கருப்பு பூனையும் இதே வேலையை தான் செய்யுது. ரெண்டு தடவை நல்ல கதவை தட்டி பார்த்துட்டு பொறுமையா உட்கார்ந்துருக்கு. கண்டிப்பா கதவை திறக்கிறதுக்காக ஆள் வருவாங்கன்னு. நினைச்ச மாதிரி கதவு திறந்ததோ உடனே உள்ள ஓடி போயிருக்கு. பூனைகள் தான் இப்படி பழகி இருக்குன்னு பார்த்தா இந்த வீட்டுல இருக்கிற ரெண்டு நாய்களோட வேலையை பாருங்க. நாய்க்குட்டிகள் கதவை திறக்கிறதுக்கு வசதியா ஒரு சின்ன கயிறையும் கெட்டி போட்டிருக்கிறாங்க. இங்க இந்த மாட்டோட சொந்தக்காரரை பாராட்டியே ஆகணும். வெயில் தெரியக்கூடாது, நிழல்ல நிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதுக்காகவே ஒரு நிழல் கூட அமைச்சு கொடுத்துருக்கிறாரு. உழைக்கிற மாடு கொஞ்சம் வெயில்ல இருந்து தப்பிச்சிருக்கும். அடுத்தது இங்க ரொம்ப ஆச்சரியமான ஒரு வீடியோவை தான் பாக்குறோம். இந்த நாய்கிட்ட இந்த ஆட்டுக்குட்டிகள்லாம் வந்து பால் குடிக்குது. இந்த நாயும் அந்த ஆட்டுக்குட்டிகளை விரட்டி விடாம பொறுமையா நிக்குது பாருங்க. இது ரொம்ப ஆச்சரியமான சம்பவம் தான். அதுலயும் அந்த இடத்துல ஒரு 5 ஆட்டுக்குட்டிகள் வரைக்கும் இருக்குது. அடுத்ததான் இங்க ஒரு பொறுப்பான நாயை தான் பாக்குறோம். இந்த நாயை கட்டி போட்டிருக்கிறாங்க. அது கயிறை மட்டும் அவுத்துட்டு கயிறோட நல்லா ஊர் சுத்திட்டு மறுபடியும் உள்ள வந்திருக்கு. இப்ப அதுவே அந்த கயிறை கொக்கியில மாட்டிட்டு பொறுப்பா உட்கார்ந்துருக்குதான். ஊரும் சுத்தணும், வீட்டையும் பாதுகாக்கணும், எப்படி ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணுது பாருங்க. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல ரெண்டு பூனைகள் ஒன்னா உட்கார்ந்துருக்கு. இதை பார்த்ததும் இன்னொரு பூனைக்கு பயங்கரமா கோபம் வந்திருக்கு. இடையில புகுந்து வம்பு பண்ணி ரெண்டு பூனையையும் பிரிச்சு விட்டுருக்கு. ஒரு தெருவுல 4-5 பூனைகள் இருந்தா இந்த மாதிரி சண்டைகள்லாம் சகஜம்தான். இதே மாதிரி தான் இங்க இந்த ரெண்டு பறவைகள் இன்னொரு பறவைக்காக சண்டை போட்டுட்டு இருக்கு. ஆண் பறவைகள் ரெண்டும் சண்டை போட்டுட்டு இருக்கு. பெண் பறவை நின்னு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. இந்த பெண் பறவையோட யாரு ஜோடியா இருக்கிறது அப்படிங்கிறது தான் அந்த சண்டைக்கான காரணமே.
ரெண்டும் சண்டை போட்டு போட்டு சோர்ந்து போயிடுச்சு. இந்த ரெண்டுத்துக்கும் நடுவில் அந்த பறவை நிக்குது பாருங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல ரொம்ப அட்டகாசமான ஒரு பறவையை தான் பாக்குறோம். இது ஒரு வித்தியாசமான திருட்டு பறவையாவே பழகிருக்கு. வெளியே இருக்கிறவங்க கிட்ட இருந்து பணத்தை பிடுங்கிட்டு வந்துரும் போல. இங்க எவ்வளோ பணத்தை சேர்த்து வச்சிருக்கு பாருங்க. இதோட இந்த வித்தியாசமான பழக்கத்தை வீடியோவா ஷூட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அடுத்தது இந்த வீடியோல ஒரு ஆடு இந்த தெருவுக்குள்ள நுழையிறதுக்காக முயற்சி பண்ணிருக்கு. ஆனா இந்த தெருவுக்குள்ள நடந்து வர விட மாட்டேன் அப்படின்னு இந்த நாய் அதை தடுத்து நிறுத்தி வச்சிருக்கு. நாய் விடாம தடுத்து நிக்கிறத பார்த்ததும் ஆடு கொஞ்சம் அங்கிருந்து பின்வாங்குது. நாய் இன்னும் பயங்கரமா கத்திருக்கு. ஆட்டுக்கு வேற வழி இல்லாத அந்த பாதையா தான் போயாகணும். அதனால முறைச்சு பார்த்துருக்கு. சரி போதும், இனிமே நம்ம இங்க நிக்க வேண்டாம் அப்படின்னு இந்த நாய் மெதுவா அங்கிருந்து நகர்ந்து போயிருக்கு. இந்த ஆடு எப்ப முட்டலான்னு காத்திருந்திருக்கும் போல. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல 4-5 பேர் சேர்ந்து கிரிக்கெட் விளையாடிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு இடையில இந்த நாய் வந்திருக்கு. கிரிக்கெட் பாக்குறதுக்காக வந்த நாய் அடிச்ச பந்தை வாயிலே கவ்விட்டு தூக்கிட்டு ஓடி போயிருக்கு. இந்த நாய்க்கு இந்த பந்து எதுக்குன்னு தெரியல, எடுத்துட்டு வேகமா ஓடி இருக்கு. எப்படியாவது நாய்கிட்ட இருந்து பந்தை வாங்கணும்னு எல்லாரும் சேர்ந்து நாய் பின்னாடியே ஓடி இருக்கிறாங்க. அடுத்தது இங்க இந்த போட்டோகிராஃபர் இந்த பொண்ணை தான் வீடியோ எடுத்துட்டு இருந்திருக்கிறாங்க. இந்த நாய் இடையில வந்து உட்கார்ந்துருக்கு. சரி, இந்த நாயை 2 போட்டோ எடுத்தாதான் இந்த இடத்த விட்டு நகரும் போல அப்படின்னு அவரும் போட்டோ எடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாரு. அதுவும் விதவிதமா போஸ்ட் கொடுத்து அமைதியா உட்கார்ந்துருக்கு. இதை பார்த்து இவங்களுக்கு சிரிப்பு தாங்க முடியல. இன்னும் இந்த நாய் இந்த இடத்த விட்டு போகல பாருங்க. இங்க வாழைப்பழ சீப்பை வியாபாரத்துக்காக கயிறு கட்டி தொங்க போட்டிருந்தா இந்த குரங்கோட வேலையை பாருங்க. கூரை மேலேயே வந்து வாழைப்பழ சீப்பை தூக்கிட்டு போயிடுச்சு. அடுத்ததா இங்க இந்த லேடி இந்த அழகான பறவைகளை பார்த்ததும் உட்கார்ந்து அதுகிட்ட பேச ஆரம்பிச்சிருக்காங்க. பதிலுக்கு அது கழுத்துக்கு போட்டிருந்தா அவங்களோட மாஸ்க் எடுத்து மூக்குக்கு போட்டு விட்டுருக்கு. மாஸ்க் எப்படி போடுறதுன்னு அந்த பறவைக்கு கூட தெரிஞ்சிருக்கு பாருங்க. தப்பா போட்டிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை சரியா போட்டு கொடுத்துருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியா விலங்குகளோட காமெடியான சில வீடியோஸ் தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.